Hello.
Hi hi.
Hi.
நான் வந்து புயல் வேகத்துல போய்கிட்டு இருக்கேன். டப் டப் டப்னு என் கூடயே வந்துடணும்.
புயல்ல போறியா?
இந்த இருக்கு.
வர எங்க வர?
புயல்ல போறேன் நான். அட பாவி நல்லவனே. ஓகே, புயல் வேகத்தில்.
புயல் வேகத்தில்.
வேக.
இன்னைக்கு லஞ்சுக்கு வந்து corn paneer red sauce pasta.
ம்.
இது வந்து
என் தருடி ரெசார்ட் பாஸ்தா பண்ணுவேன்.
ஒருத்தன் வந்து அதை வச்சு
ரெசார்ட் பாஸ்தா.
வச்சு விட்டா சைலண்டாக சாப்பிட்டு வந்துடுறான்.
ம்.
எனக்கு அதனால வேற ஆப்ஷன் கிடையாது. அதனால நான் இதை அடிக்கடி செய்கிற மாதிரி இருக்குது.
ஓகே.
ஸோ வந்து என்னை மன்னித்து விடுங்கள்.
ம்.
ஏ
எனக்கு உண்மையிலே பசிக்குது.
உண்மையிலே பசிக்குதா? நாங்கள் ஏதோ சோறு போடலன்னு நினச்சிக்க போகிறாங்கடா.
நல்லா காட்டு, வாயை ஏன் கடிக்கிற? ம், ஓகே. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து கார்ன், ஸ்வீட் கார்ன் வந்து வெறும் உப்பு போட்டு, வெறும் ஸ்வீட் கார்ன்.
ம். போடுறீங்க.
வந்து இன்னைக்கு வந்து குட்டி பாண்டா வரவிடாமல் நாங்கள் வந்து திறமையாக மேனேஜ் பண்ணி விட்டோம்.
ம்.
அதெல்லாம் நான் கொட்டி பண்ண ஏன் தருது, நான் மேலே போய் அவங்க கூப்பிட்டு.
இவன் ஒருத்தன், இவன் அவனை எழுப்ப, ஏய் எழுப்பிட்டு நீ போயிருவ, அப்புறம் நாங்கள்ல போ உட்காந்துருக்கணும்.
ஏய் இங்கே வா, வேன் போகுது. ம்.
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பிரேக்குக்கு
ம்.
மம்மி, என்ன மம்மி இது இவ்வளோ நேரமாக செஞ்ச? நான் என்ன பண்ண தெரியும்.
ஆமாம்.
நீ வந்து சப்பாத்தி மாதிரி நைஃப் பசஞ்சு பசஞ்சு போட்டே இப்போ நல்லா வந்துக்கு பாரு.
சப்பாத்தி மாதிரி பசஞ்சு பசஞ்சு போட்டோடனே நல்லா வந்திருக்கான். இது வந்து பன்னீர் பனானா வாஃபிள்.
ம்.
இவருக்கு வந்து இதில் லைட்டாக பட்டரை போட்டு இன்னைக்கு வந்து குஷிப்படுத்தி விட்றோம். அப்படி போட்டு விட்டு
ம்.
எனக்கு தன்னும் பட்டு
ஹனி டப்பாலாம் எங்கே தூக்கி போட்டிங்களா?
இருக்கு இருக்கு. இன்னைக்கு ஒரு எல்லாமே ஒரு சேஞ்ச். இது 2.1 அவதார்ல.
ஓ.
இது என்ன மாப்பிள்ள மாத்திரை போடல போல கை நடுங்குது.
ம் ம் ம். கிட்டு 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 இந்த அதானா?
வேற ஹனியா?
Maple syrup.
Maple syrup.
ஐயோ, போகலாம்.
Okay done. ஓடு ஓடு ஓடு.